வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். UZHAVAN REAL ESTATEல அடுத்தது நம்ம சூப்பராக ஒரு சைட் ஒன்று பார்க்குறோம் சார். பாருங்கள், இப்போ கிணத்துல வந்து மோட்ரு ஓடிட்டுருக்கு. அந்த கிணத்துல எவ்வளோ தண்ணி இருக்குன்றதை நம்ம அப்புறமேட்டுக்கு வீடியோவில் காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த சைட்டு வந்து ஒரே ஸ்கொயராக சூப்பராக இருக்குங்க. ஆமாம், இந்த சைடு 7 பிட்டு, அந்த பக்கம் 7 பிட்டு. ஃபென்சிங் பண்ணணும் அப்படின்னா ஜிக் ஜாக்கா அந்த மாதிரிலாம் இருக்காதுங்க. சூப்பராக ஒரே ஸ்கொயராக இருக்கும். அழகான ஒரு சூப்பராக ஒரு கிணறு. 5 ஏக்கர் 10 சென்ட்டு மொத்தம். அந்த 5 ஏக்கர் 10 சென்ட்டு பாயக்கூடிய அந்த அளவுக்கு இந்த கிணத்துல வந்து தண்ணி இருக்குங்க. ஆமாங்க, இந்த நீட்டு ஒரே ஒரு மாமரம் இருக்குது. அந்த அளவுக்கு பெரிய ஒரு மாமரம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு சின்ன சின்ன கொய்யா கன்று, தென்னை மரம் வந்து ஒரு 6-7 தென்னை மரம் அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. நான் காட்டியிருக்கேன் பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள் கிணறு. இந்த கிணத்துல பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு நல்ல ஒரு ஹைலைட் பார்த்தீங்கன்னா, இப்போ கிணறு இப்போ தண்ணி ஓடிடுச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு 3 ஏக்கர் தண்ணி பாஞ்சிருச்சுன்னா அடுத்தது ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே தண்ணி வந்து நமக்கு சுரந்துடுங்க. அந்த அளவுக்கு நல்லா ஊற்று உள்ள இடம் இது. ஆமாம் சார், சாயில் வந்து பியூர் ரெட் சாயில் மண். சைட்டு வந்து 5 ஏக்கர் 10 சென்ட்டுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்துன்னா முன்னாடி நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டு காட்டுறோம். மேலும் எங்களுடைய வீடியோ பார்க்கணுன்னா வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக லோ பட்ஜெட்டோடைய சைட்டு வீடியோ எல்லாமே நான் போட்டுட்ருக்கேன். சர்வீஸ் ஒரே ஒரு சர்வீஸ் தான், 5 ஏக்கர் 10 சென்ட்டுக்கு. இப்போ கூட மோட்ரு ஓடி இருக்குது. ஃபஸ்ட்டு நான் காட்டியிருந்தேன் இல்லைங்களா. கரெக்டாக இது எந்த இடத்துல வரும்னு பார்த்தீங்கன்னா, மேல்மருவத்தூர்லேருந்து நமக்கு ஒரு 13 கிலோமீட்டரில் இந்த சைட்டுங்க. அதாவது மேல்மருவத்தூர் டு வந்தவாசி அந்த ரோடு இருக்கு இல்லையா, அந்த டபுள் ரோட்லேருந்து நமக்கு இந்த சைட்டை எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ஒரு 2 கிலோமீட்டர் 2.5 கிலோமீட்டர்லேயே இந்த சைட்டுங்க. பாருங்கள், இது ஃபுல்லாகவே சைட்டு தான். அது அப்படியே அந்த ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற அப்படியே பென்சிங்கோட இது வழியோட இது. இதில் வந்து கடலக்காய் வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த சைடு வந்து அது மரம் இருக்கு இல்லைங்களா, அந்த சைடோடைய மரத்தோடைய பார்டரு பாருங்கள். தென்னை மரம் வந்து ஒரு 5-6 தென்னை மரம் இருக்குது. பாரு சாயில் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். சூப்பரான ஒரு ரெட் சாயிலு. இதில் வந்து என்னென்ன ஒரு முக்கியமான விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த சைட்டுக்கு வந்து உள்ளே வரத்துக்கு வழி வந்து இல்லைங்க. ஆமாம், இந்த சைட்டுக்கு உள்ளே வரணும்னா நமக்கு முன்னாடி வந்து ஒரு 30 அடி வழி வந்து வாங்கணும். அதை வந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம், அது வந்து கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த இடத்துக்காரங்க வந்து கேட்டாங்கன்னா கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதனால் வெளியில் இருக்கிறவங்க சென்னையிலையோ இல்லை வெளியில் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக கேட்டாங்கன்னா இந்த இடத்துக்கான வழியை வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த இடத்தோடைய ரேட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் ஒரு சென்ட்டின் விலை வந்து 20,000 ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது, பேசலாம்.
அந்த பைக்கை நிப்பாட்டி இருந்தது இல்லைங்களா, பாருங்கள், அந்த பைக்கை நிப்பாட்டியிருக்கோம். அந்த பைக்கிலேருந்து தான் கொஞ்சம் தூரம் தான் வந்து இந்த சைட்டுக்கு வந்து வழி வாங்கணும். இந்த சைட்டுக்கு முன்னாடி வந்து அது எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 40 சென்ட்டு கிட்டே இருக்குது அந்த ஒரு பிட்டு. அதில் வந்து நமக்கு 30 அடி.